Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வீடு. இதில் வந்து நாங்கள் அவங்க வந்து க்ரோ பேக்கும் செடியும் வாங்கி வச்சுருந்தாங்க. அதில் மண் கலவை கலந்து நான் தான் போட்டிருக்கேன். இப்போ இவ்வளோ தூரம் வச்சுருக்கேன். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் அவங்க வீட்டுக்கு. அதில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது மாங்காய், இதெல்லாம் சுண்டக்காய், இது கார்ன், இது துளசி, இது பூச்செடி, இது வந்து சம்பங்கி, மஞ்சள், எலுமிச்சை, கொய்யா, முருங்கை, பப்பாளி, இது கொத்தரக்காய் மே மாதம் போட்டேன் வந்துருச்சு, வெண்டைக்காய் மீதிலாம், கத்திரிக்காய். அதில் இவ்வளோண்டு இருந்துச்சு வெண்டைக்காய், கீரை, பிரண்டை. இப்போது இதிலேருந்து நம்ம கொத்தரக்காயை பறிச்சிருவோம். இந்த கொத்தரக்காய் எவ்வளோ இருக்குது பாருங்கள். மே மாதம் வச்சேன். ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால கீழே விழுது காய்ங்க. இது வந்து பறிச்சாச்சு. இது கொத்தரக்காய்.